ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வரலட்சுமி விரத நாளில் ஒரு அற்புதமான காட்சி உங்களுக்கு. திருநெல்வேலி மாநகரில் உள்ள கனக மகாலட்சுமி அம்மனுக்கு ஒரு லட்சத்தி எட்டு வளையல்கள் கொண்டு வளையல் காப்பு செஞ்சுருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. பட்டாச்சாரியா சுவாமி அற்புதமாக வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருக்காரு. ரொம்ப நன்றி அவருக்கு. ஏன்னா எல்லோரும் இதை பார்க்கணும், எல்லாருக்கும் அம்பாளோட அருள் கிடைக்கணும். இது வந்து இன்றைக்கி சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இந்த ரெண்டு நாளும் இருக்கும். இதை நீங்கள் யாரும் தவற விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போட்டுட்ருக்கேன். அதனால் தயவுசெய்து எல்லாம் போய் பார்த்து சந்தோஷப்படுங்க. அதாவது அம்மன் அருள் கட்டாயம் எல்லாருக்கும் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும், வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா இவங்க வந்து வரலட்சுமி. வரலட்சுமி வந்து கேட்குற வரத்தை கொடுக்குற தெய்வம். அது நாராயணனோட மனைவிங்கிறதுனால நாராயணன் வந்து காக்கும் கடவுள். அதனால் நம்மளை எல்லா பிரச்சனைகள் எல்லா துன்பங்கள்லேருந்தும் காக்கிற தாயார் இந்த அம்மா. அதனால் நீங்கள் இந்த ரெண்டு நாளில் போய் தரிசனம் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்குது.